News four rice news செய்திகள் வாசிப்பவர் தாஜுதீன் ரைஸ். பிரதான செய்திகளுக்கு செல்லுவோர் முதல் தடவையாக இந்த செய்தி பக்கம் வந்திருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு செய்திகளை பாருங்கள். தொடர்வது விரிவான செய்திகள். அமைச்சரவை மற்றும் பிரதி அமைச்சர்கள் முந்தைய அரசாங்கத்தில் அமைச்சர்கள் பயன்படுத்திய உத்தியோகபூர்வ வாகனங்களை பயன்படுத்துவார்கள் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. ஏனைய அனைத்து அரசாங்க நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கும் உத்தியோகபூர்வ சொகுசு அல்லாத எரிபொருள் திறன் கொண்ட வாகனம் வழங்கப்படும் என்று அரசாங்கம் மீண்டும் அறிவித்துள்ளது. இதன்படி அனைத்து நூற்றி ஐம்பத்தி ஒன்பது அரசாங்க நாடாளுமன்ற ஒவ்வொருவருக்கும் ஏதாவது ஒரு அதிகாரப்பூர்வ வாகனம் இருக்கும். அமைச்சர்கள் மற்றும் பிரதி அமைச்சர்கள் தமது அமைச்சுக்களை மேற்பார்வையிட்ட முன்னைய அமைச்சர்களுக்கு அந்தந்த அமைச்சுக்களால் ஒதுக்கப்பட்ட வாகனங்களை பயன்படுத்துவார்கள். அந்த வகையில் சொகுசு வாகனங்கள் மற்றும் அதிக செலவில் பழுதுபார்ப்பு தேவைப்படும் வாகனங்கள் மற்றும் அரசு பராமரிப்பதற்கு செலவு அதிகமாக கருதப்படும் வாகனங்களை பகிரங்கமாக ஏலம் விட்டு அதன் மூலம் கிடைக்கும் தொகையை அமைச்சர்களாக இல்லாத அரசாங்க நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கான வாகனங்களை கொள்வனவு செய்ய திட்டமிடப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. தேசிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் எவரும் சம்பளம் பெற்றுக்கொள்ள போவது இல்லை என அறிவிக்கப்பட்டுள்ளது. கடற்றொழில் மற்றும் நீரியல் வள பிரதி அமைச்சர் ரத்னகமகே தெரிவித்துள்ளார். தேசிய மக்கள் சக்தியின் பிரதிநிதிகள் சம்பளம் பெற்றுக்கொண்டு சேவையாற்றுவது இல்லை என அவர் குறிப்பிட்டுள்ளார். ஜனாதிபதி, பிரதமர், அமைச்சர்கள், பிரதி அமைச்சர்கள் மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர்களின் சம்பளங்கள் பொது நிதியில் வைக்கப்படும் என அவர் தெரிவித்துள்ளார். அக்மீமன பிரதேசத்தில் நடைபெற்ற மக்கள் சந்திப்பொன்றில் அவர் இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். நூற்றி ஐம்பத்தி ஒன்பது பேரும் சம்பளம் பெற்றுக்கொள்ளப் போவதில்லை என அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். பொதுமக்களுக்கு சுமையாகாத வகையில் சேவையாற்றுவதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும் என அவர் மேலும் தெரிவித்துள்ளார். தொடர்ந்து வரும் பண்டிகை காலத்தை முன்னிட்டு நாடளாவிய ரீதியில் விசேட சோதனை நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட உள்ளன. எதிர்வரும் பதினைந்தாம் திகதி முதல் இவ்வாறான சோதனை நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் என்று நுகர்வோர் அதிகார சபை தெரிவித்துள்ளது. அதற்கான விசேட வேலை திட்டங்கள் தயாரிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதன்படி பண்டிகை காலங்களில் காலாவதியான மற்றும் போலியான அல்லது மாற்றப்பட்ட தகவல்களுடன் பல பொருட்கள் சந்தைக்கு வருவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் உள்ளன. இதன் காரணமாக பொதுமக்கள் ஏமாற்றப்படலாம் என்பதால் விசேட சோதனை நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட உள்ளன.
பண்டிகை காலங்களில் அத்தியாவசிய பொருட்கள் மட்டுமின்றி ஆடைகள், மின்சாதன பொருட்கள் மற்றும் பிற பொருட்களுக்கு அதிக கேள்வி நிலவும் என்பதால் இவ்வாறான சோதனை நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட உள்ளன. மேலும் இவ்வாறான மோசடி நடவடிக்கைகள் குறித்து பொதுமக்கள் அவதானத்துடன் இருப்பதுடன் ஏதேனும் முறைப்பாடுகள் இருந்தால் பத்தொன்பது எழுபத்தி ஏழு என்ற தொலைபேசி இலக்கத்தின் ஊடாக தெரியப்படுத்த முடியும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இத்துடன் செய்திகள் நிறைவுக்கு வருகின்றன. மற்றும் ஒரு செய்தியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை விடைபெறும் நான் என்றும் உங்கள் அன்பின் தாஜுதீன் ரைஸ்.